இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அக்கரைப்பத்தில் கொமர்ஷியல் பேங்குக்கு முன்னுக்கு ஐஎல் டெக்ஸ்டைலில் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு வந்து உங்களுக்கு விலை குறைச்சி தருவாங்க மெட்டீரியல் ஐட்டம். இந்த க்ரௌடாக இருக்குது, கண்ட்ரோல் பண்ணிக்க இல்லாத அளவுக்கு அப்படி ஒரு பிளேஸ் தான் இது. இந்த ஐஎல் டெக்ஸ்டைல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வீடியோ தேவையில்ல. ஏன் வீடியோ செய்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு புதுசு புதுசாக வந்து ஒவ்வொரு கிழமையுமே வந்து என்ன செய்யுதுன்னா புது புது ஐட்டம் வந்து வந்துட்டே இருக்குது.
உங்களுக்கு நேரில் வரது கஷ்டம், ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட WhatsApp group Link தரேன், அதில் ஜாயின் பண்ணுங்க. அதில் அவங்களோட அப்டேட் எல்லாம் போடுவாங்க. அதை பார்த்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ள. மேலும் WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்க.
ஸோ உள்ளுக்கு வந்து ஆக்கள ப்ரைவசி காரணமாக வந்து ஆக்களை நான் வீடியோ எடுக்கல. இன்னொரு விஷயம், நிறைய மெட்டீரியலை கூட என்னால் காட்ட இல்லாத அளவுக்கு இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பிளேஸ் இருக்குது. ஸோ வாங்க உள்ளுக்கு போய் உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரைஸோட காட்டுறேன். இதில் இருக்கிறது வந்து மாசா பிரிண்டட் அஞ்சு ஆறு வந்து ஆயிரம் ரூபாய் தருவாங்க. எல்லாம் பிரிண்டட் மாசா மெட்டீரியல். மாசா பிளேன் இருக்கு. மாசா பிளேன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நாலு ஆறு ஆயிரம் ரூபாய் தருவாங்க. நாலு ஆறு இதில் இருக்கிற எல்லாம் வந்து பிளாய் பிரிண்டட் நாலு ஆறு ஆயிரம் ரூபா உங்களுக்கு தருவாங்க. பிளாய் பிரிண்டட் எல்லாமே நாலு ஆறு ஆயிரம். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து எடுக்கலாம். அடுத்தது ரெயின்போ பிளேன் இருக்குது. ரெயின்போ பிளேனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு ஆறு வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு பார்த்து எடுத்துக்கொள்ளையிலும். அறுபத்தெட்டு இன்ச்சி நிதா பிளேன் இருக்குது. உங்களுக்கு மூணு ஆறு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவாய் தருவாங்க. வெறும் ஆயிரத்தி இருநூறுவாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெயின்போ பிரிண்டட் இருக்குது. அஞ்சு ஆறு வந்து ஆயிரம் ரூபாய் தருவாங்க. நிறைய கலர்ஸ், நிறைய செலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன் உங்களுக்கு பார்த்து எடுத்துக்கொள்ளையிலும் வெறும் அஞ்சு ஆறு ஆயிரம் ரூபாய் தருவாங்க. சைனீஸ் காட்டன் இருக்குது. அடுத்தது சைனீஸ் ஜோர்ஜெட் இருக்குது. சைனீஸ் ஜோர்ஜெட் பத்து ஆறு வந்து ஆயிரம் ரூபா. சைனீஸ் காட்டன் வந்து பத்து ஆறு ஆயிரம் ரூபா. ரயோன் பிரிண்டட் இருக்குது. அஞ்சு ஆறு ஆயிரம் ரூபாய் தருவாங்க. வெறும் ஆயிரம் ரூபாய் தருவாங்க. அஞ்சு ஆறு வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு ரயோன் பிரிண்டட். நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன், நிறைய பிரிண்ட்ஸ் இருக்கு. நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருக்கிற எல்லாமே வந்து முப்பத்தாறு இன்ச்சு விஸ்கோஸ் இருக்குது. ஆறு ஆறு ஆயிரம் ரூபாய் தருவாங்க. வெறும் ஆயிரம் ரூபாய் தருவாங்க உங்களுக்கு ஆறு ஆறு. நாற்பத்தி அஞ்சு இன்ச்சு விஸ்கோஸ் இருக்குது. அஞ்சு ஆறு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் வர இருக்கு. நான் சொன்ன எல்லா துணிலையுமே வர இருக்குது. அதில் கூட நீங்கள் வார டைமில் உங்களுக்கு புது புது துணி கூட நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேர்டின் மெட்டீரியல் இருக்கு. அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ஆயிரம் ரூபாய் தருவாங்க. எந்த ஒரு கேர்டின் மெட்டீரியல் எடுத்தாலும் உங்களுக்கு அஞ்சு ஆறு ஆயிரம் ரூபாய், வெறும் ஆயிரம் ரூபாய் தருவாங்க அஞ்சு ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா பேபி டோல் ஷிஃபோன் இருக்குது. அறுபத்தெட்டு இன்ச்சு நாலு யார் வந்து உங்களுக்கு நாலு யார் வந்து உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் தருவாங்களா? அறுபத்தெட்டு இன்ச்சு பேபி டோல் ஷிஃபோன் நாலு யார் வெறும் ஆயிரம் ரூபாய் தருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா லேஸ் கொட்டன் இருக்கு. லேஸ் கொட்டன் வந்து அஞ்சு யார் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருவாங்க. வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு யார் லேஸ் கொட்டன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு லைன்லையுமே வந்து ஃபுல்லாக சிஃபோன் சோல் இருக்குது. சிஃபோன் சோல் மூணு எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தருவாங்க இந்த இடத்துல. இதில் பார்த்தீங்கன்னா ரெயின்போ லேச கட்டு இருக்குது. ரெயின்போ லேச கட்டு வந்து என்னம்மா கொஞ்சம் இருங்க. ரெயின்போ லேச கட்டு இருக்குது. மூணு யார் வந்து உங்களுக்கு எண்ணூறு ரூபாய் தருவாங்க. எதை எடுத்தீங்கனாலும் வெறும் எண்ணூறு ரூபாய் தருவாங்க. மாசாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஆறு ஆயிரம். அதில் இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அவங்களோட ஸ்டோருக்குள்ளே நம்ம இப்போ வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் கூட உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ஆறு. இதை பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டோரில் முப்பத்தி ஆறு இன்ச்சு விஸ்கோஸும் இருக்குது. ஆறு யார் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. இதில் வந்து புதுசாக வந்திருக்குதா. இது வந்து பெட்ஷீட் அண்ட் கேர்டின் மெட்டீரியல். இதில் எல்லாமே வந்து படு புதுசாக வந்திருக்குது. இன்னும் ஓப்பன் பண்ணலை. நீங்கள் வந்து வார டைம் வீடியோ பார்த்துட்டு வார டைமுக்கு உங்களுக்கு இதெல்லாமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. புது ஐட்டமா எல்லாம். ஒம்மு இந்த ஐட்டம் எல்லாம் வந்து நிதா பிளேன். நிதா பிளேன் வந்து மூணு யார் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தருவாங்க. வேண்டிய கலர் இருக்குது உங்களுக்கு.
இதில் வந்து மெக்ஸி மெட்டீரியல் இருக்குது. நாலு பீஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. எதை எடுத்தாலும் நாலு பீஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தருவாங்க. இதில் வந்து பெத்திக் மெட்டீரியல் இருக்குது. நாலு பீஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தருவாங்க இந்த ஐட்டம். அடுத்தது இவ்வளோ நேரமாக வந்து எல்லாத்துக்கும் வந்து பண்டலாக நீங்கள் எடுத்தீங்கன்னா பத்து ஆறு, அஞ்சு ஆறு, ஆறு ஆறு, நாலு ஆறு, மூணு ஆறு அந்த மாதிரி தான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லியிருந்தேன். நீங்கள் தனித்தனி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு யார் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வேறு வேறு ப்ரைஸ் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் கேட்டு எடுத்துக்கொள்ளுங்க. பத்து யாருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னால் ஒரு யாருக்கு நூறுரூவா அப்படின்னு சொல்லி கேட்டு சண்டை பிடிக்கிறது இல்லை. ஒரு யாருக்கு ஒரு யார் எடுத்தீங்கன்னா சம்டைம் அது நூற்றி ஐம்பது ரூபாய் தருவாங்க. அப்படியெல்லாம் இருக்குது. அதெல்லாமே கேட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்கள்ட்ட வந்து ஆன்லைனும் இருக்குது. சில செலக்டட் ஐட்டத்துக்கு மட்டும் ஆன்லைன் இல்லை, மற்ற எல்லா ஐட்டத்துக்குமே ஆன்லைன் இருக்குது. ஸோ அதெல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்களோட கண்டாக்ட் நம்பர் வீடியோவில் போட்டிருக்கேன், அதுக்கு வந்து கண்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்புக்கு. ஸோ அவங்க வந்து ஐலண்ட் வைட் எங்கே வேணும்னு சொன்னாலும் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க.
இவங்களோட லொக்கேஷன் இன்னொரு தடவை நான் சொல்லிக்கொள்கிறேன். அக்கரைப்பத்து மெயின் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமர்ஷியல் பேங்குக்கு முன்னுக்கு தான் இந்த ஐஎல் டெக்ஸ்டைல் அப்படின்னு சொல்லி இருக்குது. இவங்கள்ட்ட நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிக்கொள்ளும். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேசிங் பண்ண போறீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு மாத்திரம், மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், வாட்ஸ்அப்புக்கு மாத்திரம் மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த மாதிரி பெட்ஷீட் ஐட்டம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இவங்கள்ட்ட நீங்கள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் எடுத்துக்கொள்ளலாம்.
இவங்களோட ஓப்பனிங் டைமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீக்கில் வந்து ஆறு நாள் உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும். வெள்ளிக்கிழமை மட்டும் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. காலையில் பத்து மணிலேருந்து நைட்டுக்கு ஒன்பது மணி வரைக்கும் உங்களுக்கு இந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கும். அடிபடி படாமல் அமைதியாக வாங்க. சொல்ல தெரியா, நீங்கள் அவசரமாக வந்தால் கூட இதுக்குள்ள புது டிசைன் எடுக்கலாம், இன்னும் வரும். அடிபடி பட்டு வர வேண்டிய கட்டம் இருக்கும். அந்த அளவுக்கு துணி இருக்குது. ஏன்னா க்ரௌடை பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையாக இருக்குது. அந்த என்ன செய்கிற இந்த ஈ மொக்கிற மாதிரி தான் இருக்குது அந்த க்ரௌட்ற வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ மறக்காம இந்த இடத்த வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ட்ரை பண்ணல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சி இந்த லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலா.